அதை முந்திட்டு வந்துட்டேன். நீ எப்போ வேணாலும் நானே
அம்மா டிடி பைக் ஓவரா ஓட்ட மாட்டா உட்காந்துருக்கான் இடிக்க அங்கிட்டு. இல்லைன்னா அந்த பெண்டுக்கு போயிடும் நிப்பாட்டுறதுக்கு.
எங்கண்ணே?
அந்த உள் பெண்டு அங்கே போயிடும்.
ஆமாம், அதான் அந்த உள்பண்டு போயிரும்ண்ணே.
அதான் நல்லா இருக்கு.
அது புதுசு புதுசாக வராங்க இந்த வீடியோ எடுக்க. அதெல்லாம்
அதைத்தான்டா அவங்களாம் யாருன்னு தெரியலடா. அவையால கைக்கு கலக்கி சுட்டாங்க மாட்டாங்க வர்றாங்க.
புதுக்கோட்டையிலேருந்துலாம் வந்துருக்காங்கண்ணே.
வேண்டாம் வாயா நல்லா இல்லையா?
உங்களால் அங்கே இருந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டு மாப்பிள்ளை அப்படியே ஓட சொல்லுவான் மாப்பிள்ளை ஓவிய.
போட்ட முடியாடா.
அந்த வீரமண்ணு
நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 20 வண்டிகள்.
ரெண்டு தேடி உள்ள தேடிக்கு ரெண்டு முதல் சுத்து
மாட்டினுடைய உரிமையாளர் வேண்டுகோளுக்கு இணங்க 2 செட்டு பந்தயம். முதல் சுற்றிலே 10 வண்டிகள்.
தெற்கு வண்டி.
கட்டா இல்லை. இந்த மாதிரி இந்த ஏற்கனவே ஓட்டிட்டு இருக்காடா.
நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 20 வண்டிகள். 1 தெற்கு தெரு MMA நண்பர்கள், 2 புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வை தமராக்கி தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித், 3 தமராக்கி பிடி ஆசிரியார், 4 வண்ணாமரைப்பட்டி காமேஸ்வரன், 5 காராம்படி பாண்டி நிர்வாக சஞ்சய் காந்தி.
போமானே சென்ட்ரு வேணே அங்கிட்டு
6 கீழச்சேவல்பட்டி முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனார். 7 வெள்ளரிப்பட்டி
காரு வேற வருதாப்பா.
மனோஜ் மார்நாடு கருப்பசாமி துணை. 8 அவனியாபுரம் கீர்த்திகா 9 இரணியூர் பனங்குடி.
இந்த லாரி வருது.
10 கழனி விஸ்வநாத அலெக்சாண்டர்.
காருக்கு வழி விடுங்க.
நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 20 வண்டியை 2 சுற்றா சுற்றிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்தில் 10 வண்டிகள். தயவுசெய்து பைக்கெல்லாம் முன்னாடி வந்துருங்க, கத்த விடாதீங்க.
ஆ 20 வண்டி 10 10 பிரிச்சுட்டு இருக்காரு.
100 ரூபாய்க்கு பெட்ரோல போட்டு 108 ஏத்த விட்டுறாதீங்க, வந்துருங்க. அதாவது நிக்கிறார் பக்கத்துல மேன் போட்டுனே. சீட்டு வாங்குற பின்னாடி தான் சீட்டு வாங்குற பின்னாடி தான்.
சிமெண்ட் ரோட்ல 20 30 வண்டி விட்டுட்டு இருக்காங்க. ஆ
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசினை பெற்ற மாட்டின் உரிமையாளர் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நிர்வாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டாவது பரிசினை பெற்ற மாட்டின் உரிமையாளர் தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார்.
இப்போ ஒரு வீடியோ வண்டி குறைஞ்சிருச்சு. ஒரு குறியா 50 சேர்ந்து போட்டுக்கிறாங்க இவ்வளோ.
மூன்றாவது பரிசினை பெற்ற மாட்டின் உரிமையாளர் தமராக்கி தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித், தேனி மாவட்டம்
அட ஏன்டா கிரிச்சு காலுக்கு வரான்டா இவங்க.
அந்த கிரிப்ஸ்
புதுக்கோட்டை சாய் துசாரா.
இதில் ஊமச்சோளத்தில் விழுந்தேன் தெரியுமா?
நான்காவது பரிசினை பெற்ற மாட்டின் உரிமையாளர் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த மீசை ரவி.
ஏய் அண்ணே அண்ணே ஏய்
நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள் மாட்டிட விருப்பத்திற்கு இணங்க
டேய் தம்பி டேய் டேய் வாடா.
முதலாவதாக
ஏய் முத மாடு கொஞ்சம் அதுவா கிருச்சியா
இரண்டாவதாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேவை தமிழ்நாடு காவல்துறை வந்து, மூன்றாவதாக தமராக்கி பிபி ஆசிரியரா அண்ணாமலை பட்டியா காரம் பாண்டியா பட்டியா வெள்ளரி பட்டியா அவனியாபுரமா இரணியூரா கல்லரா கல்லணை விஸ்வநாத அலெக்சாந்திரனா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 20 வண்டியை 2 சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்தில் முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குத்தெரு எம்எம்ஏ இளைஞர்கள். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு அண்ணாமலைப்பட்டியை சேர்ந்த காமேஸ்வரன். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வை தமிழ்நாடு காவல்துறை ராஜா.
பயமா
நான்காவதாக தாராம்படு பாண்டி நினைவாக லஞ்சை காந்தி. ஐந்தாவதாக கே கே ஆறாவதாக வெள்ளரி பட்டி, ஏழாவதாக மணியாபுரம், எட்டாவதாக பரமக்குடி இரண்டு.
போட்டு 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 போட்டு
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு வண்ணாமலைப்பட்டி காமேஸ்வரன், தெற்குப்பட்டி மணி அம்பலம் ஓட்டி வருகிற சாரதி பாரதியார். இரண்டாவதாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வை தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சியார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 20 வண்டியை 2 சுற்றா பிடிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வண்ணாமலைப்பட்டியை சேர்ந்த காமேஸ்வரன் தெற்குப்பட்டி மணி அம்பலம்.
அண்ணே மொதல் வண்டியை விடுனே. ஏய் என்ன விளாடுறீங்க மாற்றி மாற்றி?
இரண்டாவதாக கீழச்சேவல்பட்டி ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சுக்க. முதல் சுற்று பந்தயம்.
அங்கிட்டு ஏற்றி வினே. போட்டு போட்டு போட்டுல.
முதலாவதாக வண்ணாமரைப்பட்டி, முதலாவதாக மதுரை மாவட்டம் வண்ணாமரைப்பட்டியை சேர்ந்த காமேஸ்வரர்,
ஏய் ஏய்.
தெற்குப்பட்டி மணி அம்பலார். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வண்ணாமரைப்பட்டியை சேர்ந்த கருப்பட்டி மணியம்பலம் இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நான்காவது பாண்டியனை பயன்பட்டா காராம்படு பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தியா.
அடியே கௌதம
ஐந்தாவதாக அவனியாபுரம் கீர்த்திகா மணிக்காலை. ஆறாவதாக கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வண்ணாமரைப்பட்டி காமேஸ்வரன், தெற்குப்பட்டியைச் சேர்ந்த மணியம்பலம். இரண்டாவதாக கீழே சேவல்பட்டியைச் சேர்ந்த முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனா குப்புத்தேவர் சங்குவாமுனி புதுக்கோட்டை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரி பிரியன். மூன்றாவது கடுமையான போராட்டம். மூன்றாவது சிவகங்கை மாவட்டம் நாடு தமராக்கி ஐயப்பன். முதல் பரிசு பெறுவதற்கு பாரதியா தெற்கப்பட்டி பிரேமா, நாயக்கன்பட்டியை சேர்ந்த பாரதியா தெற்கப்பட்டி பிரேமா. புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கீழே புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேவல்பட்டியை சேர்ந்த முனீஸ்வரர் துணை குப்புத்தேவன் சங்குவாமுனி ஓட்டு வருகின்ற சாரி பிரேம் சந்துரு.
ஆனா முதல் ரெண்டு விட்டுருமா? ஆ
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் வண்ணாமரைப்பட்டியை சேர்ந்த காமேஸ்வரன் தெற்குப்பட்டி மணியம்பலம். நடந்து முடிந்த வெளியமலை சேர்ந்த பந்தயத்தில் முதல் பரிசு பெற்ற காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன்.
ஏய் நீ இங்கே என்ன பாட்ட போறியா?
இரண்டாவது உரிமையாளர் தஞ்சை மாவட்டம் திருப்பந்தூர்.
ஏய் ஏய் ஆ போட்டுங்க, எடுத்தேன்.
அங்கே வரான் அப்படியே. ஆ போட்டுமே.
போடா போடா தம்பி போடா.
நாங்கள் அங்கே ஓடி ஏறி நின்றுக்கிட்டான். நம்மள அங்கதான் எப்படி நிப்பாட்டுவோம் நாங்க. நம்ம அங்கே ஏற்றி நிப்பாட்டு தான் விழுந்துருப்பா. இல்லை பின்னாடி மாட்டிக்கிட்டான்.
போடா போடா ராலு
ராகுல ஏறிடு, முத நீ ஏறு.
போடா.
போடா போடா ராலு
புதுக்கோட்டை மாவட்டம் கஞ்சுவாமுடி. ஆறாவதாக வெள்ளரிப்பட்டி மனோராஜ். ஒன்றல்ல இரண்டல்ல, ஏழாவதாக தாரம்படு பாண்டி நினைவாக தஞ்சை காந்தியா. நடுவு ஒரு செல்ஃபி எடுத்துக்கு வரதா? நான் 5 நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துடும். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த லட்சுமணன் கீர்த்தியா அவருடைய மாடு முதல் மாடா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேரிப்பட்டி சேர்ந்த முனீஸ்வரர் துணை கங்குவா முனி. புதுக்கோட்டை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் மூன்றாவதாக புதுப்பட்டியில் ஆதிக்க ராஜா தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித். நான்காவதாக வெள்ளரிப்பட்டி மனோஜ்.
ஏய்
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 20 வண்டியை 2 சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்றிலே 10 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை துணை சாரதி குட்டி பிரபா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேவல்பட்டியை சேர்ந்த கருப்பையா கோனார் உப்புத்தேவன் சங்குவாமணி ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் துணை சாரதி கலக்கல் சந்துரு. மூன்றாவதாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வை தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித் ஓட்டி வருகின்ற சாரதி பவா. நான்காவதாக வெள்ளரிப்பட்டி மனோஜ் கருப்பாயூரணி மாநாடு கருப்பர் துணை ஓட்டி வருகின்ற சாரதி ஸ்ரீஞானா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார்.
ஆப்ப போடு.
அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார். அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கீழ சேவைப்பட்டியா.
இப்படியே ஓரமா போறாயினே, சென்று வானே.
மூன்றாவதாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வை தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார். கீர்த்தியா நாச்சியார். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசும்பொன்.
சரி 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 சரி, போடானே.
கொஞ்சம் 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 கொஞ்சம்.
ரிசல்ட் மாறிச்சால் அப்படியே வண்டி ரிசல்ட் மாறிச்சா?
போட்டுமுனே.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரி ஐயமுத்தான்பட்டி மணிக்காலை துணை சாரதி காதல் பிரபா.
திருப்பி பத்தி
முதல் பரிசு பெறுவதற்கு துணை சாரதி குட்டி பிரபாவா, துணை சாரதி புல்லட் சந்திரவா, ஐயமுத்தான்பட்டி மணி காளையா, எஸ்எப்பட்டி பிரேமா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேவல்பட்டியைச் சேர்ந்த கருப்பையா கோனார் கங்குவாமுனி. இரண்டாவதாக அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார். மூன்றாவதாக ஒன்றிய பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரனா, புதுப்பட்டியல் ஆதிக்கராஜா தமிழ்நாடு காவல்துறையைச் சேர்ந்த ரஞ்சிதா. தெரியும். நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை பெற்ற மாட்டிட உரிமையாளர் மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்ன சாமியம்பல நினைவாக ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன். இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டிட உரிமையாளர் திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார் அம்மம்பேட்டை. மூன்றாவது பரிசை பெற்ற மாட்டிட உரிமையாளர் தேனி மாவட்டம் முருக்கோடை பொன்வீரன் தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு
ஏ, அது மறுபடியும் அங்கதான்ப்பா போகுது.
பிறகு மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேவல்பட்டியை சேர்ந்த கருப்பையா கோனார் சங்குவா முனி ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்திகா நாச்சியார்.
அது வேகமா அங்கதான் போகுது.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு 6, 7, 8, 9 பைக்கு. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பையா கோனார் கீழச்சேவல்பட்டி சங்குவாமுனி ஓட்டி வருகின்ற சாரி தெற்கப்பட்டி பிரேம் துணைச்சாரி சந்துரு. இரண்டாவதாக அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை துணைச்சாரி குட்டி பிரபாஸ். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கல்லணை ஒன்றிய பெருந்தலைவர் விஸ்வா ரவிச்சந்திரன்.
திருப்பி தானே போகணும் நம்ம. இந்த வந்துருச்சு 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 வந்துருச்சு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாடு ஒரு சொத்தா விட்டு நேரம் முடிச்சிருக்கலாம்.
ம்.
2 வருஷம் சேர்த்து வச்சு முடிச்சிருவாங்க.
ஆஹா,
ஆ ரிசல்ட் மாறிடுச்சுடா ஓட்டா
ரிசல்ட் வந்துருச்சு.
போட்டா
ஏய் கண்டி சூப்பர் முன்னாடி.
இந்த இடத்துக்கு
முதல் பரிசு பெறுவதற்கு
ஆ, வளத்தில் வருது. மாடை கொடுக்க கூடாதுன்னு.
இதான்டா கூட
ஏய் புல்லட் ஒரு மாதிரி வரானே. அண்ணா இப்படி வானே, நேரம் வந்துடா நீ வாட்டுக்க. ஆ போட்டேன், லைட்டா லைட்டாக போட்டுனே. லைட்டா லைட்டா அவ்வளோ அப்படியே பொறுமையாக போட்டான். போட்டு போட்டு போட்டான். அண்ணே அண்ணே நின்று வா. வா, பொறுமையாக போனேன். அப்படி மூணாவது மாடை முட்டு பின்னாடி நான் 5 4 5 இருக்கும். இந்த இது லைட்டாக அதை மட்டும் காட்டிட்டு போவோம். டேய் என்கிட்டே வர்றியா? ஏன் வீட்டுக்கிட்ட கிடக்குறேன்றனாலயா? ஆ ஆ இப்போ போனேன், போயிருந்தேன். இந்த பக்கம் ஏறினேன், இந்த பக்கம் தான் ஃப்ரீயாக கிடக்கு.
புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பையா கோனார், படுவா ரவிச்சந்திரன். முதல் மாடு புதுக்கோட்டை மாவட்டம். வரசோட்டிக்கிறீங்க சாரதி கவனம். சாரி வெளியே முடிய போது அவங்க கழுத்துல கொடி பத்தரம். முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேரிப்பட்டியை சேர்ந்த கருப்பையா கோனார் சங்குவா முனி ஓட்டி வருகின்ற சாரி தெற்குப்பட்டி பிரேம். இரண்டாவதாக அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரி ஐயமுத்தான்பட்டி மணிக்காலை. மூன்றாவதாக வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த மனோஜ். வரசு ஓட்டிக்கிறீங்க சாரதி கவனம், சாரதி கவனம், சாரதி கவனம், சாரதி கவனம். வரசு ஓட்டிக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கீழச்சேவல்பட்டியை சேர்ந்த கருப்பையா கோனார் சங்குவா முனி ஓட்டி வருகின்ற சாரி தெற்குப்பட்டி பிரேம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த பசும்பொன் கீர்த்திகா நாச்சியார். மணி காளையா பிரேமா, மணி காளையா பிரேமா, மணி காளையா பிரேமா. வரசு ஓட்டிக்கிறீங்க சாரதி கவனா. மணி காளையா எங்க இருக்கு, எங்க இருக்கா? மணி காளையா பிரேமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கீழச்சேவல் பட்டி
Okay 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 okay.
முதலாவதாக கீழச்சேவல்பட்டி, இரண்டாவதாக Avaniyapuram. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு வெள்ளரிப்பட்டி மனோஜ். நான்காவதாக கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர். சாரதியை கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க. எங்கே இருக்கா? ஐந்தாவதாக புதுப்பட்டியல் ஆதிக்க ராஜா, தமிழ்நாடு காவல்துறை எம்ஜிஆர். எல்லாத்தையும் வெள்ளரிப்பட்டி மனோஜ் மூன்றாவதாக. நான்காவதாக கல்லணை. கொடிய கொடிய வாங்கிக்கிறேன். ஆமா, திருப்பிக்கிறங்க, வேணா திருப்பிக்கிறங்க.
எடுத்துட்டேன்.